அவருடைய தலை. ஸோ அந்த எல்இடி ஒரு சர்ப்ரைஸ் போட்டுட்டு அதோட உங்களுக்கு கேள்வி ஆரம்பிச்சிடறோம். இந்த ஃபோட்டோவில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ அழகான முடி, முடி நிறையா இருந்துச்சு, நிறைய படங்கள் அப்போ நடிச்சிட்டு இருந்தீங்க. அந்த வயசில் உங்களுக்கு இவ்வளோ முடி இருந்தது இல்லையா? உங்களுக்கு எப்போ அந்த முடி கொட்ட ஆரம்பிச்சது?
இல்லை, எனக்கு அது முடி இருக்கிறப்போவே நான் ஃபீல்டை விட்டுட்டு ஆஸ்திரேலியா போயிட்டேன். அப்போ வந்து என் பையனுக்கு வந்து கேன்சர் வந்துச்சு. டாக்டர் சொன்னாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்போ முடி கொட்டிடும் அப்படின்னு ஒன்று அந்த பையனுக்கு வந்து இதுவாகக்கூடாதுன்ட்டு அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு முடி, அதை ஷேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் நான் ஃபுல் மொட்டையாக, அவன் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாதே அப்படின்னு.
நான் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து hair டொனேட் பண்ணிட்டு இருக்கேன் கேன்சர் பேஷண்ட்டுக்கு. எனக்கு அதில் ஒரு ஒரு ரொம்ப ஹாப்பி.
அதாவது hair டொனேஷன் இப்போ கேன்சர் பேஷண்ட்னா ஃபுல்லாக ஷேவ் பண்ணி கொடுக்கணும், அப்படி கொடுப்பீங்களா?
அப்படி இல்லை சார், மே எனக்கு ஃபுல்லாக இது வரைக்கும் வரும், நீ வரைக்கும் வரும்.
கொஞ்சம் பாதி கட் பண்ணி கொடுப்பீங்களா?
பட் நானும் நான் செவ தேர்ட்டீன் இன்ச்சுக்கு மேலே கொடுத்தா போதும். நான் இப்போ இது இது டூ மந்த்தில் எனக்கு வளர்ந்துருக்கு. ஸோ நிறையவே கொடுத்துருவேன், இது வரைக்கும் நெக்கு வரைக்குமே கொடுத்துருவேன். அதில் எனக்கு ஒரு பெரிய ப்ரௌடாகவும் ஒரு ஒரு அப்படியே அப்படியே ஏஞ்சல் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் நம்ம கொடுக்கும் போது. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், என்னென்னா இந்த நிகழ்ச்சி மூலயமா நிறைய பேர் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
நான் ஆல்ரெடி டொனேட் பண்ணியிருக்கேன் அபவுட் எயிட் இன்ச்சஸ். ஸோ இப்போ நான் கொடுக்காம ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் கேஸ் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக.
எயிட் இன்ச்சஸ் டொனேட் பண்ணியிருக்கீங்க.
இப்போ நான் வந்துட்டு க- வளர்த்துட்டு இருக்கிறதுக்கு ரீசன்னா, மெயின் ரீசன் டொனேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, என்னோட வெட்டிங்க்கு வந்துட்டு நான் ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ் யூஸ் பண்ணாமல் என்னோட ஹேர்லேயே ஹேர் டூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆசை. இன் ஃபியூச்சர் எனி டைம் நான் வந்து என்னோட சாய்ஸ் படி நான் வந்து அதை டொனேட் பண்ணுவேன் கண்டிப்பாக.
அந்த கேன்சர்ன்றது வந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் கொடுமை. அதுல இது ஒண்ணு. எப்படின்னா என்ன ஏதுன்றதெல்லாம் அந்த சமுதாயம் பார்க்கறது இல்லை. இருக்கிறவன் இல்லாதவனை பார்த்து இலக்கரப்படுத்துறது. அது பணமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், இல்லை அவங்க நினைக்கக்கூடிய நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன்ற மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமா ஏய் சொட்டை ஏ மொட்டை அப்படின்னு சொல்றவங்க யாருன்னா இருக்கிறவங்க தான். வாழ்க்கையில நம்மளை வந்து இலக்கரப்படுத்தணும்னு ஒருத்தன் நினைச்சிட்டான்னா படுத்து தான் போறான். அவன் வந்து நம்மளை கிரிட்டிசைஸ் பண்றான்னா பண்ண போறான். நமக்கு கான்ஃபிடன்ஸ் இது வச்சாதான் கான்ஃபிடென்ஸ்ன்றது நான் ஒத்துக்க மாட்டேன். அது இல்லாம அவன் சொல்றதை கேட்டுட்டு ஏய் இது மொட்டை தான், இது சொட்டை தான். இதுல இருந்து என்ன தெரியுது? இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை. அதுக்கு இல்லாம இருக்கிறதே பெட்டர். வெச்சா குடுமி, சரைச்சா மொட்டை. அதாவது இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். இப்போ சாப்பாடு ஒரு வீட்டுக்கு போறோம், அதுல ஒரு முடி இருக்கு. முடி இருந்துச்சுன்னா நம்ம உறவு வந்து விட்டு போகாதுங்க அப்படின்வாங்க. ஆனா அது என்ன கருத்து? முடி கொட்டையா, கொட்டை தான் அது. ஸோ எது செஞ்சாலும் நம்மளை கிரிட்டிசைஸ் செய்யக்கூடிய சமுதாயத்தில் நம்ம வாழறபடியால உங்களுக்கு உங்களோட தன்னம்பிக்கைக்கும் முடி ஒரு முக்கியமே இல்லை. உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்களுக்கு பெருசே தவிர முடி இல்லை.
நீங்க உங்களுக்கு வரன் பார்க்கும்போது முடி ஒரு கிரைட்டீரியா வைக்கிறீங்களா வைக்கலையா?
முடி இருக்கோ இல்லையோ சார், பட் வந்து மனசு தான் பார்க்குறோம். பட் முடி இருந்தாலும் அது ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கும் சார் எங்களுக்கு. உங்க நாங்கள் யாரும் வந்து நீங்கள் வந்து முடி இல்லை நாங்கள் இப்படி ப்ளேம் பண்ணுறோம் அப்படிலாம் நாங்கள் யாரும் சொல்லலை.
உங்களுக்கு வரக்கூடிய கணவர் முடி இருக்கணுங்கிறது உங்களுடைய கிரைட்டீரியா.
ஆ இருக்கணும் சார், கொஞ்சம்.
உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அதான், அவ்வளவுதான்.
சார் முடி ஓகே தான். இருந்தாலும் ஓகே, இல்லனாலும் ஓகே. அதுக்காக முடி இல்ல அப்படின்றதுக்காகலாம் இல்ல.
Sir, at least wedding photoshoot வரைக்கும் இருக்கணும், அதுக்கப்புறமா பரவாயில்ல.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான் அவங்களாம் அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்கும், குழந்தைக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போடணும், ரேஷன் கார்டு வாங்கணும், ஆதார் கார்டு வாங்கணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் முடி வளர்த்திட்டு இருந்தால் பத்தாது. வாழ்க்கையில் உழைக்கணும், சம்பாதிக்கணும், செலவு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லாமே. முடி வந்து ஒரு மேட்டரே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்மளோட முடிவு சார்.
இருபத்தி ரெண்டு வயசுலேயே கொட்ட ஆரம்பிச்சிச்சு.
இருபத்தி ரெண்டுலயே ம்
கல்யாணத்துக்கு முன்னாடியே கொட்டிடுச்சு. க பொண்ணு பார்க்குறப்ப வந்து சொந்தக்காரங்க நீ தொப்பி வச்சுட்டு வா அப்படின்னாங்க. முடியாது, நான் இப்படி தான் வருவேன். மொத மொதல் பொண்ணு பார்க்க போனது இவங்கள தான். அதுக்கு முன்னாடி ஃபோட்டோவில் நிறைய பேர் பார்த்து இது பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க வீட்டில் வந்து முடியை வந்து ஒரு பிரச்சனையாக ஏற்றுக்கல. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அது முடிய பிரச்சனையா நீங்க பார்க்கலையா அந்த வயசுல?
இவங்க வந்து தவில் வாசிக்கிறவங்க. அந்த இதில் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அப்பா வந்து எதிர்ச்சி அண்ணனுக்கு ஃபீஸ் கட்ட போயிருக்கிறாங்க. அப்போ இவங்க கிட்ட முந்நூறுரூவாயோ என்னவோ அமௌண்ட் கம்மியாக இருந்திருக்குது. ஆனால் நீங்கள் கொடுங்க அப்பா கிட்ட, ஆனால் நீங்கள் கொடுங்க, நீங்கள் அடுத்த வாட்டி வரும்போது நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லி அடுத்த அதே மாதிரியே வாங்கியிருக்காங்க, அப்பாவும் கொடுத்துருக்காங்க. அடுத்த டைம் போகும்போது அப்பாவே மறந்துட்டாங்க. அந்த ஐயோ நம்ம அவங்க கிட்ட வாங்கினோமேங்கிற அந்த கொடுக்கணுங்கிற அந்த நாணயத்தை வச்சு தான் சார் நான் முடிவு பண்ணேன். அப்பாவும் அதான் சொன்னாங்க. நான் முடிய நான் வந்து என்ன அந்த வயசுல என்னன்னா எனக்கு அப்போ வந்து பத்தொம்பது வயசு தான் சார். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது முடியலன்னு தானே இதாக ரொம்ப இதாக பேசுகிறாங்க, நான் அவரே கல்யாணம் பண்ணுறேன், கடைசி வரைக்கும் நான் அவர் கூடயே இருக்கிறேன், யார் யாரெல்லாம் தாழ்வு மனப்பான்மை மேம்படுத்தினா அவங்க முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவாலாக தான் சார் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நல்லா எல்லாருமே வயிறு எரிச்சல் படுவாங்க பார்த்தீங்களா, அந்த மிஸ் சொன்ன பொண்ணுங்க எல்லாமே ஐயோ இப்படியாப்பட்டவங்களை மிஸ் பண்ணிட்டோமேங்கிற அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன் சார். இவங்க தஞ்சாவூர்லேயே பெரிய ச தவில் வித்வான் டிஆர்ஜி கோவிந்தராஜன் சொல்லிட்டு அவங்களோட கு சிஷ்யன். இவங்க ஃபீல்டில் இப்போ வே வேற லெவலாக இருக்கிறாங்க சார். முடி இருக்கிறவங்கள்ட்ட திறமை இருக்குது, முடி இல்லாதவங்கள்ட்ட திறமை இல்லைங்கிறதே கிடையாது சார். திறமை எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது, அதை நம்ம எப்படி வெளிக்கொண்டுட்டு வரோங்கிறத பொறுத்து தான் சார் இருக்குது.
முடி நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடாது, நம்மளுடைய திறமை தான் முடிவு பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
என் ஆஃபீஸில் ரெண்டு பேர் கௌரி சங்கர் இருந்தாங்க. நான் ஒரு டெசிக்னேஷனில் இருக்கேன், எனக்கு கீழே அந்த பையன் ஒரு டெசிக்னேஷனில் இருக்கார். ஒரு புதுசாக ஒரு நியூ பர்சன் யாரும் வந்து கேட்டாலும் கௌரி சங்கர்னா என்னை பார்த்துட்டு போயிட்டா வெளியில் யார்கிட்டயோ விசாரிக்கும் போது இந்த த முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கௌரி சங்கர், என் டெசிக்னேஷன் பேசாது. ஸோ அந்த இடத்துல என்னோட அடையாளம் கம்மியாகுதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
நீங்க இம்பர்ஃபெக்ஷனை உங்களை ஏத்துக்கவே விடவே மாட்டாங்க இந்த மாதிரி ஆட்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பெரிய நடிகர், அவர் வந்து ஒரு இலவு வீட்டுக்கு போயிருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு சாவுக்கு போயிருக்காருன்றதை மறந்துட்டு அவர் விக்கு வச்சுட்டு போனாரா? அவர் மண்டை ஏன் எப்படி இருக்கு?
இந்த மாதிரி ஆட்கள் தான் அதை பண்றாங்கன்னு நான் கண்டிப்பா வந்து நினைக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்துல இவங்களுக்கு முடி கொட்டுதல் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக இவங்கனால செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட வெளியில வருமா வர முடியுமான்றது எனக்கு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு.
உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இல்லைங்கிறாங்க. நீங்கள் இம்பர்ஃபெக்ஷனை ஏற்றுக்க மாட்டீங்க, அதனால தான் நீங்கள் வந்து அப்சஸ்டாக இருக்கீங்கிறாங்க.
இம்பர்ஃபெக்ஷன் longhair இருக்கவங்க தான் நாங்கள் திணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது சார். இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் உமன் சார், hair ஆயிலோட production and sales பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட வர்ற மக்கள் டூ மந்த்ஸ்ல எனக்கு மேரேஜ் இருக்குக்கா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. So one to one session வச்சு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோ ஹாப்பி. ஸோ அது longhair தான் ஷார்ட் hair தான் அப்படிங்கிறது கிடையாது சார். இப்போ அவங்க சொல்கிறாங்க எங்களால் பாப் கட் பண்ண முடியாத, ஆப்வியஸ்லி எங்களால் பண்ண முடியும். பண்ண முடியாதுங்கிறதுக்கும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வளர்க்குறோம். இன்னொன்று இம்பர்ஃபெக்ஷன்றது நாங்கள் எதுக்கு திணிக்கணும் ஃபர்ஸ்ட்? இது நாங்கள் திணிக்க வேண்டியதில்லை, அது இண்டிவிஜுவல் மென்டாலிட்டி சார். அது ஒருத்தருக்கு வரும், ஒருத்தருக்கு வராமல் இருக்கும். அதுக்கும் நாங்கள் தன் தனித்துவமாக நாங்கள் முடி பிடிச்சிருக்குன்னு வளர்க்குறதுக்கும் சம்மந்தமே ஃபர்ஸ்ட் கிடையாது சார்.
நீங்க நாலு பேர் வந்துட்டு நான் வந்து டிரான்ஸ்ப hairtransplantation பண்றேன் அப்படின்னா ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் பையன் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு வீட்டில் உட்காந்துருப்பான். எனக்கு நீ பண்ணி விடு, நான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு நீங்க என்ன பதில் வச்சிருக்கீங்க?
மேம் மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நார்மலாக ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு ஒரு ஃபுட் நான் சாப்பிட்றேன், இது பத்து பேர் சாப்பிட்றாங்க, பத்து பேத்துக்கு உடம்பு முடியாமல் போகுமா அப்படின்னா கிடையாது. அதில் ஒன்பது பேத்துக்கு ஒத்துக்கலாம், ஒருத்தருக்கு முடியாமல் போகலாம். அதே மாதிரி தான் எல்லா ஃபீல்டில் இருக்க எல்லா விஷயங்களுமே. அவருக்கு ஒத்துக்குச்சு இல்லையா, அது அவருக்கு ஒத்துக்குச்சு, அதனால அவர் அதை வந்து பற்றின நல்ல விஷயங்களை சொல்றாரு, அதுல தப்பு கிடையாதே.
நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்பயுமே இந்த இயர் கூட டாப்பர், ஸ்கூல் டாப்பர் ஒரு பையன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் முடிஞ்சு இப்போ செவன்டீன் இயர்ஸ் ஆகுது. முடியெல்லாம் கொட்டுது. அவன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறான். ஸ்கூல் டாப்பராக இருந்தாலும் அவனுக்கு அந்த ஃபீல் ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. இன்னும் ஃபோர் இயர்ஸ் நம்ம இன்னும் இன்ஜினியரிங்கோ ஏதோ படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும் என்ன அப்படிலாம் அவன் இப்போவே ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான்.
ஒரு பன்னெண்டு வயசு பையன், பதினாறு வயசு பையன், அவனுக்கு சின்ன வயசுலேயே முடி இல்லைன்னு வரும்போது அவங்க வீட்டில் போய் எனக்கு இதை சரி பண்ணி கொடுத்தாதான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், இல்லை நான் வெளியில் போவேங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாச்சுன்னா அது எவ்வளோ ஆபத்தான ஒரு சூழல்.